Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் கோடி ரோட்ஸ் John Cena இருவரும் மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட்டில் பேசியிருக்கிறாங்க. ஸோ போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது, ஏன் இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரொமோ ஸ்பீச்சை கம்பேர் பண்ணும்போது இதில் ஜான்சனா பேசியிருக்காரு, கோவப்படுத்தியிருக்காரு. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம் அவங்க என்ன பேசினாங்கன்னு. மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் விலை மதிப்பற்றது. அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்க ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். வழக்கம் போல் ஜான்சனை பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பூ பண்ண அளவுக்குலாம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி தான் பங்கமாக பூ பண்ணானுங்க. பட் ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. ஜான்சனா இந்த தடவை பேசலாம் ஆரம்பிக்கும் போதே கோடி ரோட்ஸ் வந்துட்டார். என்னடா நீ வழக்கமாக பேசுகிறது, நானே இங்கே வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நிற்கிறாங்க. ஜான்சனா மைக் எடுத்து பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது கோடி ரோட்ஸ் தடுத்து நிறுத்துறாரு. ஓ ஓ ஓ ஓ நிறுத்து, 2 வாரமாக நாங்கள் பேச மாட்டியா பேச மாட்டியான்னு உன் முன்னாடி நின்றுண்டா, இப்போ நான் உன்னை பேச விடாமல் ஆக்குனதுனால நீ என் முன்னாடி வந்து பேச பார்க்குற. நீ 2 வாரம் பேசாமல் இருந்தல்ல ஜான், இதுக்கப்புறம் பேச வேண்டாம். நான் ஃபஸ்ட்டு என்னுடைய கேள்விகளை கேட்டுக்கிறேன், நீ அதுக்கப்புறமா பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு ஜான்சனாவை பார்த்து. ஜான், நான் முதல்ல என்ன கேட்குறேன்னா, உனக்கு ஏன் இவ்வளவு மாற்றம்? நீ இந்த உண்மையிலேயே இந்த டைட்டிலுக்காக தான் நீ இப்படி மாறினியா, இல்லை வேறு எதுக்காகவா? எனக்கு என்னமோ இந்த O2 அரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்குமா ஜான், அதுக்கு மேலேயே இருக்குன்னு ஏன். அந்த நேரத்தில் நான் வான் கூட ஒரு ரால சண்டை போட்டேன், ஈவன் ஸ்மாக்டவுனில் கூட சண்டை போட்டிருக்கிறேன். ஓ, ஒருவேளை நான் உன் கண்ணுக்கு ஸ்டார்டஸாக தெரியுறேனா? எப்பா ஜான்சனா கண்ணுக்கு நான் ஸ்டார்டஸாக தெரியுறேன்ப்பா, மூஞ்சிலெல்லாம் பெயிண்ட் போட்டுட்டு ஒரு ஜோக்கர் மாதிரி தெரியறேனா? அந்த ஜோக்கர் நான் இல்லை, இது உன்னுடைய கடைசி WrestleMania. இந்த ரெசல்மேனியாவில் நான் உன்னை வீழ்த்தும் போது அந்த ஜோக்கர் முகத்தை கொஞ்சம் யோசிச்சு பாரு. ச்சே, இவனே நம்ம அப்படி நினச்சோம் அப்படின்னு நீ கொஞ்சம் யோசிப்ப. அண்ட் ஜான், இன்னொரு விஷயம் சொல்லட்டா, நீ நினைக்கிற மாதிரியே நெத்தியிலலாம் ஒன்றும் பச்சைலாம் குத்தி நான் வைக்கல. என் கழுத்தில் தான் இப்போ நான் அமெரிக்கன் லோகோவை பச்சை குத்திருக்கிறேன். மற்றபடி என் நெத்திலலாம் ஒன்றும் எழுதலை இழிச்சவன் என்ன. ஆனால் நீ அப்படி இந்த மக்களுடைய நெத்தியில் இழிச்சவாயன் அப்படிங்கிற மாதிரி எழுத வச்சுட்டல்ல, உன்னையே நம்பியிருந்த மக்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டல்ல. சரி, நான் இப்போ இந்த இடத்துல கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஜான், நீ எதுக்கு மாறின? எனக்கு நேருக்கு நேர் நீ சொல்லியிருப்பா, நீ எதுக்கு மாறின அப்படிங்கிறத என்னை பார்த்து சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ இப்போ ஜான்சனா பேச ஆரம்பிக்கிறாரு கோடி ரோட்ஸை பார்த்து.
கோடி, என்னுடைய வலி மிகுந்த இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்காக நீ பல நாட்கள் காத்திருந்துன்னு நினைக்கிறேன். சரி, நான் இப்போ இந்த இடத்துல குக் பண்ண போகிறதில்ல, உன்னை சமைக்க போகிறதும் இல்லை, உன்னை சாவடிக்க போகிறேன். நான் வந்து வார்த்தைகளால் சில விஷயங்களை குக் பண்ண போகிறேன். அது உனக்கு உண்மையிலேயே கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். கோடி ரோட்ஸ், நான் உன்னை ஒரு நோயாக பார்க்குறேன். கோடி ரோட்ஸை நான் ஒரு நோயாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவன் ஒரு அதிர்ஷ்ட கெட்டவன். கோடி, இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் என்னை பார்த்து பல விஷயங்கள் பேசுவாங்க, நீ கேள்விப்பட்டிருப்ப. ஏன் நான் இப்போ ஒன்று ஒரு வார்த்தை சொன்னேனே அதை கூட என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல ஒரு ரியல் சாம்பியனாக இருக்கிறேன். ரியல் சாம்பியனாக இதுக்கு முன்னாடி நான் வெற்றி பெற்ற சாம்பியன்களுடைய எண்ணிக்கையை சொல்கிறேன். அது மட்டும் இல்லை கோடி, நீ போன வாரம் சொன்ன ரசிகர்கள் மத்தியில் நான் வந்து என்னுடைய பாப்புலாரிட்டியை புதைச்சிட்டேன், என்னுடைய ஃபேஸ்ட்டை நான் புதைச்சிட்டேன் அப்படின்னு. நான் புதைக்கலடா, நான் அறுவடை பண்ணியிருக்கிறேன். இந்த அறுவடை வெற்றி ரசல் மேனியாவில் என் கையில் இந்த சாம்பியன்ஷிப் வரும். அப்போ உனக்கு நல்லாவே தெரியும். இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா? என்ன சொல்கிற? என்னுடைய டேட்டு வந்து தலையில் பச்சை குத்தலை, கழுத்தில் தான் டேட்டு குத்தி இருக்குது, நெத்தியில் இழிச்சவாய் இல்லைன்னு சொல்கிறது தானே? இங்கே பாடுங்க மிஸ்டர் டேட்டு குத்துனவரே, உங்கள் டேட்டு கழுத்தில் தான் குத்தி இருக்குது. ஆனால் கழுத்தில் குத்துனதுனால அது என்ன எழுதியிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாசிக்கல போல இருக்குது. உண்மையை சொல்லணும்னா இந்த மக்கள் மத்தியில் நீ ஒரு ஜோக்கர் அண்ட் சீட்டர். ஓ, கோடி ரோட்ஸை நீங்கள் மறந்துட்டீங்களா? இதுக்கு முன்னாடி எங்கே போனாருன்னு தெரியலையா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் எப்படி இருந்தார்? வாவ், கோடி ரோட்ஸ் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார்ல. அதுக்கப்புறமா இந்த கோடி எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனார், ஒரு பணக்காரனை பிடிச்சார். ஆக்சுவலி அவர் ஒருத்தரை மென்ஷன் பண்ணி சொல்லாரு, பேரை சொல்லலை, அது யாருன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஒரு பணக்காரரை கண்டுபிடிச்சாரு. அவர்கிட்ட பேசி ஒரு பெரிய ரெஸ்லிங் கம்பெனியை உருவாக்குவோம், அங்கே போவோம். அப்போல்லாம் அந்த ரெஸ்லிங் கம்பெனி நல்லா உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு நாமத்தை போட்டுட்டு டாட்டா காட்டு போயிட்டு வந்துட்டார். நம்ம ஏமாத்திட்டு வந்திருக்கிறான் இந்த கோடி ரோட்ஸ். காய்ஸ், அவர் யாரை சொன்னாருன்னு புரிஞ்சுதா? AEW பற்றி சொல்கிறாரு. AEWன்னு பேர் எழுக்காமையே ஒரு ரெஸ்லிங் கம்பெனியை உருவாக்கிட்டு அதை ஏமாற்றிட்டு வந்துட்டீடா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சீட்டரை நம்ம பார்க்க முடியுமா? மிஸ்டர் சீட்டர், நீ என்னை போன வாரம் என்னென்னலாம் சொன்ன, நான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாமல் நின்னேன்னா உன் ஆள் மனசில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் உண்மையிலேயே நீ தான் டாப் 1 பேபி ஃபேஸ் ரெஸ்லர் நினச்சிட்டு இருக்கியா?
இங்கே பாரு, நான் பேபி ஃபேஸ் ரெஸ்லராக இருந்து அலுத்து போயிடுச்சு. நான் இவ்வளோ நாள் இந்த மக்களுக்காக ஒரு சாம்பியனாக இருந்தேன். இந்த மக்கள் வந்து சாம்பியனாக இருக்கணும், ஜான்சனாக ஃபேஸ் தானே தான் இருக்கணும் அப்படின்னு. ஓகே, நான் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தேன். பட் நான் அந்த தலையெழுத்து எனக்கு இப்போ தேவையில்லையே. ஏன்னா நீ சொல்கிற மாதிரி இது என்னுடைய கடைசி WrestleMania. இந்த ஒரு வருஷம் எனக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறேன். ஸோ அதுக்காக தான் நான் மாறினேன். நான் ஒன்றும் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ நட்பை உனக்கு துரோகம் பண்ணிட்டேனோ அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லையே. எனக்கு டைட்டில் வேணும், நீ என்னுடைய எதிரி, என்னுடைய ஆப்பனண்ட்டை நான் அட்டாக் பண்ணேன். இது நார்மலான ஒரு விஷயந்தான். அது கூட தெரியாத ஒரு முட்டாள் கிட்ட நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிற போது கோடி உண்மையிலேயே எனக்கு வெக்கமாக இருக்குது. நீ இவ்வளோ பெரிய டேலண்டர்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நீ இந்த மக்கள் மத்தியில் ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிற. ஆனால் அவங்க மக்கள் மத்தியில் நீ ஒரு நல்ல சாம்பியனாக இல்லை, அவங்களுடைய கனவுகளை சிதைச்சிட்டு இருக்கிற. ஃபஸ்ட்டு நான் என்ன பற்றி சொல்லிக்கிறேனே மக்களே, நான் வந்து ஒரு பொம்மை டாயை வந்து சாம்பியன்ஷிப்பாக வின் பண்ணுறதை பற்றி எனக்கு ஆசை இல்லை. நான் வின் பண்ணுறது ஒரு நல்ல சாம்பியன்ஷிப்பாக இருக்கணும். அது கோடி ரோட்ஸ் கிட்டே இருக்கிற சாம்பியன்ஷிப் அண்ட் அது ஒரு கோல்டன் சாம்பியன்ஷிப். இப்போ கோடி ரோட்ஸ் கிட்டே இந்த டைட்டில் பொம்மை சாம்பியன்ஷிப்பாக இருக்குது. எவ்வளோ நாள் தான் பொம்மை சாம்பியன்ஷிப் அவங்ககிட்ட இருக்குது. என்கிட்ட வரும்போது தான் பழையபடி அதற்கான ஒரு லுக்கே வரும். மக்கள் மத்தியில் இந்த சாம்பியன்ஷிப் எப்படி தெரியுது தெரியுமா கோடி? உன்கிட்ட இருக்கிறது பொம்மை சாம்பியன்ஷிப் மாதிரி தான் தெரியுது. கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன் கூட மோதி இந்த டைட்டில் ஏன் பக்கம் வரும்ல, அப்போ என்னை பார்த்து அதிர்ஷ்டம் கெட்டவன் அதிர்ஷ்டம் கெட்டவன் சொன்னவன் எவன்டா? ஓ, ஜான்சனா வருவார், டபிள்யூல தோத்துட்டே போவார், அதிர்ஷ்டம் கெட்டவன் இல்லை. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் கெட்டவங்ககிட்ட இந்த WWE championship இருக்கும். அதை நீ பார்ப்ப. ஓ, ஜான்சனோடைய கதறல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது மக்களே. எனக்கு என்னமோ ஜான்சனா வந்து வருத்தப்படுறான் போல இருக்குது. ஏன்னா எனக்கு ஃபேவரான ஒருத்தர் வந்து இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிறாரு. ஜான்சனாவுடைய அப்பான்னு சொல்லப்படுற ஒருத்தர் வந்து இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இல்லை போல இருக்குதே. நீ உண்மையிலேயே அவனை மிஸ் பண்ணுறியா? அவர் யாரை சொல்கிறாரு தெரியுமா? வின்ஸ் மெக்மேனை சொல்கிறாரு. அவரெல்லாம் இங்கே இல்லைப்பா, அவர் என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ வந்து ஆஃபீஸில் கால் மேலே காலை போட்டுட்டு நீ பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, உனக்கு ஃபெரவர் பண்ணதுக்கு உங்கள் டேடி இருக்காரு நினைக்கிறியா? அவர் இல்லை. அதாவது இப்போ வந்து வின்ஸ் மெக்மேன் இருக்காரு நினச்சிட்டு இருக்கியா? வின்ஸ் மெக்மேன் இல்லை அப்படிங்கிறத இன்டெரக்டாக சொல்றாரு. ரசிகர்கள்லாம் வின்ஸ் மெக்மனோட பேரை வந்து இன்றைக்கி கோடி ரோட் சொல்கிறத கேட்டோன்னா தலைக்கு மேலே கையை வச்சுட்டாங்க. ஜான், நான் உண்மையிலேயே ஒன்று டேலண்டான ஒரு ஆளு நினச்சேன். நீ இந்த மாதிரிலாம் பேசுவேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ இப்படிலாம் பேசுவ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் நினச்சேன். பட் நான் உன் ஆள் மனசில் இவ்வளவு வஞ்சகம் இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கல. இந்த மக்கள் மத்தியில் நீ ஒரு சாம்பியன், அதாவது நீ ஜான்சனா, நான் ஒன்று சொல்கிறேன், ஜான்சனா கிட்ட சாம்பியன்ஷிப்பு தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஜான்சனாவையே இந்த மக்கள் ஒரு சாம்பியனாக தான் பார்த்தாங்க. நீயே ஒரு சாம்பியன்ஷிப்பு தான். ஆனால் இப்போ உதவாக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எதுக்குமே யூஸ் இல்லை. கடைசியாக இந்த மக்கள் மத்தியில் நீ என்ன சொன்ன? நீ முட்டாள் இல்லைன்னு. ஜான் உண்மையிலேயே சொல்லணும்னா நீ முட்டாள் இல்லை. உன்னையே நம்பி இத்தனை வருஷம் இருந்தாங்களே இந்த மக்கள், அவங்களையே முட்டாளாக்கிட்டாங்க. கரெக்டு தானே? பாத்தியா, மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த இடத்துல பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை ஜான். ஜான்சனா சொல்கிறாரு, பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை தான், என்னுடைய ஆக்ஷன் முழுக்க முழுக்க நான் ரசல்மேனியாவில் காட்டுறேன். See you to WrestleMania Cody அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவும் போகிறாரு. போகிறவனை நிறுத்தி, அதாவது போகிற ஜான்சனாவை கோடி ரோட்ஸ் நிறுத்தி, என்ன ஜான் உன் பாட்டுக்கு போகிற, இந்த மக்கள் மத்தியில் நீ இன்னும் ஃபிட்டாக இருக்கிறியா, சண்டை போடுவியான்னு தெரியலையே, ரசல்மேனியாவுக்கு முன்னாடி வேணா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு பார்க்கலாமா, உன்னால் என் மேலே கை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு கோடி ரோட்ஸ். இதை பார்த்து ஜான்சனா யாரை பார்த்துடா சண்டை போட முடியுமான்னு கேட்டார். சட்டையை கலத்தலை, ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே இறங்கி சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் அப்படி தொப்பி அப்படி நக்கல் காட்டிட்டு உன் கூட ரசல்மேனியாவில் சண்டை போட்டுக்கிறேன், என்னுடைய டேலண்ட்டை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஜான்சனா போகிற மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ண வராரு. ஸோ அப்போ கோடி பார்த்தீங்கன்னா கோடி ஷாட்டை போட்டு அவருடைய ஃபினிஷரை போட்டு ஜான்சனாவை மட்டையாகிட்டார். ஒரே ஒரு ஃபினிஷர் தான் போட்டார், ஆனால் அதுக்கே ஜான்சனா அப்படி ஆகிட்டார். ஸோ இன்றைக்கி கோடி ரோட்ஸ் வந்து ஜான்சனாவை அடிச்சிட்டாரு. அண்ட் ஜான்சனாவை பார்க்கும்போது என்ன ஜான் ஒரு ஃபினிஷருக்கே எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.